ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் சீன பயணம் தொடர்பான முழுமையான தகவல்கள், செய்திகளை நாம் இந்த பகுதியில் பார்க்க இருக்கின்றோம். இலங்கை அரசின் திட்டத்திற்கு சீனா முழுமையான ஒத்துழைப்பு வழங்க தயார் என்று சீன பிரதமர் லீ சியாங் உறுதியளித்துள்ளார். வளமான நாடு, அழகான வாழ்க்கை உருவாக்குவதற்காக இலங்கை அரசாங்கம் முன்னெடுக்கும் திட்டத்திற்கு ஆதரவு அளிப்பதாக சீன பிரதமர் லீ சியாங் உறுதியளித்துள்ளார். பீஜிங்கில் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவை சந்தித்து கலந்துரையாடிய பொழுது சீன பிரதமர் இந்த உறுதிமொழியை வழங்கியுள்ளார். இதன்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவை சீன பிரதமர் லீ சியாங் சிநேகபூர்வமாக வரவேற்றார். மேலும் இலங்கையின் பொருளாதார அபிவிருத்திக்கு சீனா அதிகபட்ச ஆதரவை வழங்கும் என்றும் சீன பிரதமர் லீ சியாங் உறுதியளித்துள்ளார். ஊழலற்ற நாட்டை உருவாக்கும் தற்போதைய அரசாங்கத்தின் வேலை திட்டத்திற்கு சீன பிரதமர் பாராட்டு தெரிவித்துள்ளார். இங்கு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா, பாகியன் பிக்குவின் காலத்திற்கு முன்பிருந்தே சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நட்புறவு காணப்பட்டதென சுட்டிக்காட்டினார். அதேபோல் வறுமையை ஒழித்து இலங்கையை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான தற்போதைய அரசாங்கத்தின் வேலை திட்டத்திற்கு ஆதரவு வழங்குமாறும் சீன பிரதமரிடம் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா வேண்டுகோள் விடுத்தார். தற்போதும் இலங்கைக்கு சீன அரசாங்கம் வழங்கி வரும் உதவிகளை நினைவு கூர்ந்த ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அதற்காக சீன அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் நன்றி தெரிவித்தார். மேலும் இதன் பொழுது இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நீண்ட கால நட்புறவை மேம்படுத்தல் மற்றும் முதலீட்டை ஊக்குவித்தல் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இந்த சந்திப்பில் கலாச்சார பரிமாற்றம், வர்த்தகம் மற்றும் அரசியல் ஒத்துழைப்பு குறித்தும் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கைக்கு முதலீடு செய்வதற்கு வாருங்கள் என்று சீன முதலீட்டாளர்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அழைப்பு விடுத்துள்ளார். நிலையான வலுவான ஆட்சி மற்றும் வெளிப்படைத்தன்மை உள்ள பொருளாதாரத்தை கொண்ட இலங்கையில் முதலீடு செய்ய வருமாறு சீன முதலீட்டாளர்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா இந்த சந்தர்ப்பத்தில் அழைப்பு விடுத்தார். அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் இணைந்து ஏற்பாடு செய்திருந்த முதலீட்டு அமர்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்ட பொழுது அனுரகுமார திசநாயக்கா இந்த அழைப்பை விடுத்துள்ளார். சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு சீனா சென்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா நேற்று காலை அரசு மற்றும் தனியார் துறை முதலீட்டு அமர்வில் பங்கேற்றார். சீனா தியாங் இன்கார்பரேஷன், சீன ஹார்பர் பொறியியல் நிறுவனம், சீன தொலைத்தொடர்பு நிர்மாண கம்பெனி லிமிடெட், சீனா பெட்ரோ கெமிக்கல் கூட்டுத்தாபனம், மெட்டலர்ஜிக்கல் கார்பரேஷன் ஆஃப் சைனா நிறுவனம், சீன சிவில் பொறியியல் நிர்மாண கூட்டுத்தாபனம், சீனா எனர்ஜி இன்டர்நேஷனல் குழும நிறுவனம், குவாங்சு பொது போக்குவரத்து குழுமம் உட்பட பல முன்னணி சீன நிறுவனங்கள் இந்த முதலீட்டு அமர்வில் பங்கேற்றன.
அந்த நிறுவனங்களின் தலைவர்களுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா சுமூகமான கலந்துரையாடலில் ஈடுபட்டார். இந்த நிகழ்வில் வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் விமல் ரத்நாயக்க, இலங்கைக்கான சீன தூதுவர் சி ஜென் ஹாங், சீனாவுக்கான இலங்கை தூதுவர் மஹிந்த ஜெயசிங்க ஆகியோரும் கலந்து கொண்டனர். உலக புகழ்பெற்ற சீன நிறுவனங்களுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க விசேட கலந்துரையாடல் ஒன்றை நிகழ்த்தியிருக்கிறார். சீனாவுக்கு சென்ற அனுரகுமார திசநாயக்க அரச மற்றும் தனியார் நிறுவனங்கள் இணைந்து ஏற்பாடு செய்த முதலீட்டு அமர்வில் கலந்து கொண்டு சீனாவின் பல முன்னணி முதலீட்டு நிறுவனங்களுடன் விசேட கலந்துரையாடல்களை நடத்தினார். அதன்படி சீனா தொலை தொடர்பு நிர்மாண நிறுவனம், சீனா பெட்ரோல் கெமிக்கல் கூட்டுத்தாபனம், வரையறுக்கப்பட்ட சீனா மெடலஜிக்கல் லிமிடெட் கார்பரேஷன் மற்றும் ஹுவாவி, பிவைடி ஓட்டோ போன்ற முன்னணி சீன நிறுவனங்களுடன் விசேட கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டன. இலங்கையில் உள்ள முதலீட்டு வாய்ப்புகள் குறித்து முன்னணி சீன முதலீட்டு நிறுவனங்களுக்கு விளக்கம் அளித்த ஜனாதிபதி அரசாங்கம் என்ற வகையில் முதலீட்டாளர்களுக்கு அனைத்து வசதிகளையும் வழங்குவதாக தெரிவித்தார். வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள், சிவில் விமான சேவை அமைச்சர் விமல் ரத்நாயக்க ஆகியோரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். சீன ஜனாதிபதியை இலங்கைக்கு வருமாறு அனுரகுமார திசநாயக்கா அழைத்துள்ளார். சீனாவுக்கு நான்கு நாள் விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா புதன்கிழமை சீன ஜனாதிபதி xi jinping சந்திப்பில் ஈடுபட்டார். இந்த சந்திப்பில் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு, முதலீட்டு ஊக்குவிப்பு, சுற்றுலா அபிவிருத்தி உட்பட பல்வேறு விவகாரங்கள் தொடர்பில் இருவரும் கலந்துரையாடியுள்ளனர். சந்திப்பின் இறுதியில் சீன ஜனாதிபதியை இலங்கைக்கு பயணம் மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அழைப்பு விடுத்தார். இந்த அழைப்பை சீன ஜனாதிபதி அன்புடன் ஏற்றுக்கொண்டதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தின் பொழுது இலங்கைக்கு கிடைத்த பாரிய முதலீட்டை குறிக்கும் வகையில் இலங்கை மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சுக்கும் சீனாவின் சினோபெக் முன்னணி சர்வதேச பெட்ரோலிய நிறுவனத்திற்கும் இடையில் ஒப்பந்தம் கைச்சாத்திடும் நிகழ்வு நேற்று காலை இடம்பெற்றது. மூன்று புள்ளி ஏழு பில்லியன் டாலர் வெளிநாட்டு நேரடி முதலீட்டின் கீழ் அம்பாந்தோட்டையில் நிர்மாணிக்கப்படும் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் பல லட்சம் லீட்டர் கொள்ளளவுடைய எண்ணெய் தாங்கிகளை கொண்டுள்ளதுடன் அவற்றில் பெருமளவிலான தொகையை ஏற்றுமதி செய்ய திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் விமல் ரத்நாயக்க, இலங்கைக்கான சீன தூதுவர் சி ஜெங் ஹாங், சீனாவுக்கான இலங்கை தூதுவர் மஹிந்த ஜெயசிங்க ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இலங்கையின் இறையாண்மைக்கு அர்ப்பணிப்புடன் இருக்கிறது சீன அரசாங்கம் என்று தேசிய காங்கிரஸ் நிலைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் சுயாதீன தன்மை, ஆள்புல ஒருமைப்பாடு மற்றும் இறையாண்மைக்காக சீனா அர்ப்பணிப்புடன் உள்ளதென சீன தேசிய காங்கிரஸ் நிலைக்குழுவின் தலைவர் ஜாவோ லிஜி தெரிவித்துள்ளார். சீனா சென்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா மற்றும் சீன தேசிய காங்கிரஸ் நிலைக்குழுவின் தலைவர் ஜாவோ லெஜி ஆகியோருக்கு இடையில் நேற்று காலை இடம்பெற்ற சந்திப்பின் பொழுது அவர் இதனை உறுதிப்படுத்தினார். இதன் பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுக்கு சீன தேசிய காங்கிரஸ் நிலைக்குழுவின் தலைவர் சிநேகபூர்வமான வரவேற்பளித்தார். மேலும் கருத்து தெரிவித்த ஜாவோ லெஜி, இலங்கையுடன் தொடர்ந்து ஒத்துழைத்து செயல்பட வேண்டும் என்பதே சீன தேசிய காங்கிரசின் எதிர்பார்ப்பாகும் என்றும் தெரிவித்தார். வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத், போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்க, இலங்கைக்கான சீன தூதுவர் ஆகியோரும் கலந்து கொண்டனர். வெள்ளிக்கிழமை தமது சீன பயணத்தை முடித்துக் கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா நாடு திரும்ப இருக்கிறார்.